One, two, three, four.
ஆத்தங்கரை ஓரத்தில் அந்த கொசு எப்ப வரும் என்று காத்திருந்தது தவளை. எங்கே போனாலும் எனக்கு ஒரு ஆட்டோ கிடைக்க மாட்டேங்குதே என்று புலம்பிக் கொண்டு வந்தது ஒரு தேள். அப்போது, ஏ தவளை அண்ணாச்சி, எப்படி இருக்கீங்க, இந்த பக்கம் ரொம்ப பிஸியா என்று தன்னுடைய பேச்சை ஆரம்பித்தது தேள். தவளை அண்ணாச்சி, நான் அந்த பக்கம் போகணும், எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா என்று தன்னுடைய பேச்சை ஆரம்பித்தது தேள். என்னை கொஞ்சம் அந்த கரையில விட்டுறீங்களா, எனக்கு கொஞ்சம் நீச்சலும் தெரியாது, அதனால என்னை அந்த கரையில கொண்டு போய் விட்டுடுங்க என்று கெஞ்சியது தேள்.
Battery is low. Charge in car.
தவளை ஒரே போடாக, ஐயோ என்னப்பா சொல்ற நீ, உன்னை நம்பி நான் உன்னை ஏத்திட்டுலாம் போக மாட்டேன், என் பாட்டி சொன்னாங்க தேளை நம்பாத தேங்காய் உடைக்காத என்றது. அட என்ன அண்ணாச்சி நீங்க, என்ன நீங்க இப்படி பேசலாமா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆச்சு, உங்களை நான் எப்படி கொத்துவேன், அதுவும் இல்லாம எனக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க, நான் உங்களை கொத்துனா அப்புறம் யார் எனக்கு உதவி செய்வாங்க என்று லாஜிக்கா யோசிக்க என்று பில்டப் கொடுத்தது. தவளை அரைகுறை மனதோடு, ஒருவேளை தேள் சொல்றது உண்மையா இருக்குமோ, தேளை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு தன் பயணத்தை தண்ணீர் வேகமாக அடிக்க தவளை வளைந்து நெளிந்து தான் ஒரு ஸ்விம்மிங் சாம்பியன் என்று ரேஞ்சுக்கு நீந்தியது. மேல இருந்து தேளுக்கு ஒரே குஷி, சந்தோஷத்துல தவளையாரே நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குஷியா இருக்கேன், என் வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை, நான் ரொம்ப ஒரு செல்ஃபி எடுத்து போடலாமா என்று கத்த, அப்போது பெரிய அலை வந்து தேள் தடுமாறி ஐயோ பேலன்ஸ் போகுதே என்று கூச்சலிட்டது. அப்போது தேளின் கொடுக்கு வந்து தவளையின் முதுகில் கொத்தி விட்டது. ஐயோ என்ன கொத்திட்டியே என்று தவளை கத்த, இது நாம ரெண்டு பேரும் சாவ போறோம், இப்ப நான் டிஸ்கவரி சேனல்ல நம்ம வர போறோம் என்று கத்தியது தவளை. தேள் படபட என்று, அடடா என்னை மன்னிச்சிடுங்க தவளை அண்ணாச்சி, கொத்தணும்னு கொத்தல, அது என் இயற்கை சுபாவம், என்ன பண்ணுவது என்று தெரியவில்லையே என்று கத்தும் போது தவளை தம் என்று தண்ணீரில் மூழ்கி, ஐயோ என் இன்சூரன்ஸ் பாலிசி என்ன ஆச்சு என்று கடைசி வார்த்தையை சொல்லி இறந்து விட்டது. தேளும் ஐயோ இப்ப நான் மட்டும் எப்படி என்று அதுவும் தண்ணீருக்குள் மூழ்கி இறந்து விட்டது. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உங்க நண்பர்கள் உங்க கூட செல்ஃபி எடுக்க ஆசைப்படுவாங்க, ஆனா அவங்க இயற்கை சுபாவம் வேற.